இன்னும் பால்காரனை காணுமே, மணி 6:45 ஆச்சியா? இதே இப்படி என் கழுத்து அறுக்கிறான். பல்ல தேய்ச்சோன்னு மாமா காப்பி குடுக்கலன்னா வீடு ரெண்டு படம் உனக்கு தெரியாதா?
என் கவலை எனக்கு. இன்னும் பேப்பர் காரனை காணோம். பல் தேய்ச்ச உடனே பேப்பர் கேட்க போறாரு, குடுக்கலன்னா ஷீட்டை கிழிச்சிட போறாரு.
இன்னைக்கு அது வேற சேர்ந்துக்குச்சா? ஆமா, தினம் பேப்பர்ல ஒரே நியூஸ் தானே வருது. நீ ஒரு வேலை செய், நேத்து பேப்பரை தேதியை மறைச்சு மாமாட்ட கொடுத்துரு.
நேத்து பேப்பரா? கண்டிப்பா எனக்கு வேலை போட போகுது.
போட்டுமே. நீ இப்ப இருந்து என்ன வேலை செய்யற பாரு. இந்த பால்காரனை கொஞ்சம் மழை பெஞ்சா போதும் வந்து தொலைக்க மாட்டான். நான் இப்ப என்ன, நீ என்ன தலையா தின்னுட்டு இருக்க? ஒண்ணு செய், தைரியமா நேத்தி பேப்பரை.
நேத்து பேப்பர் ஆனதாகட்டும்.
ஆனதாகட்டும். நானும் ஒண்ணு செய்யறேன்.
என்னடா உடம்பெல்லாம் நடுங்குது?
ஆமாங்க, நடக்குதுங்க.
என்ன குளிர் ஜுரமா?
ஆமாங்க, குளிர்ஜுரங்க. இதுல என்ன வந்தது? இப்பதான் வந்தது.
சரி, பேப்பரை கூட குறாங்கிறேன். ஜூலை என்ன இது? எல்லாம் நேத்திய நியூஸால இருக்கு. ஆமா, இது நேத்தைய பேப்பராச்சே. டாய்,
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால பேப்பர்காரன் இன்னும் வரல சார்.
அதுக்காக நேத்து பேப்பரை கொடுக்கறதா? ராஸ்கல். லாவண்யாங்கடா, காப்பி என்னாச்சு?
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால இன்னும் பால்காரன் வரல. அம்மாவே பால் கறக்க போயிருக்காங்க சார்.
ஐயோ, மாடு உதைக்கும் மேடா. ஏண்டா நீ தடுத்துட கூடாது? மடையா, ஓ மூளை எங்கடா போச்சு?
மன்னிக்கணும், நேற்று நல்ல மழை, அதனால மூளை இன்னும் வரல.
காபி சாப்பிடுங்க மாமா.
என்னம்மா அதெல்லாம்? பால்காரன் வரலன்னா எங்கிட்ட சொல்றது? அதுக்காக இப்படியா?
உங்களுக்கு தான் எல்லாம் நேரப்படி நடக்கணுமே, அதுக்காத்தா.
அதுக்கு சில விஷயங்கள்ல விதிவிலக்கு உண்டு. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஓடி போச்சு. அடுத்த வருஷமே என்கிட்ட பேரனை தரதா சொன்னேன். அதுவே நேரப்படி நடக்கலையே. இதெல்லாம் நேரமானா என்னம்மா?
காபி சாப்பிடுங்க மாமா.
காப்பி சாப்பிடுங்க மாமா.
என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட நீ நேத்து பேப்பரை கொடுத்துருப்ப.
ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கு, கத்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கார்.
எனக்கு எதிரா ரத்த கொதிப்பு?
எனக்கு இருக்குங்க, என்கிட்ட யாரும் கத்தக்கூடாது.
காலங்காத்தால என்ன கத்த விடுறியே? பால் கறக்கிறதுக்கு இன்ன நேரத்துக்கா வருது? அந்த மாட்டுக்கிட்ட பால் கறக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
காலையில மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை பார்த்து வர்றோம்மா.
ஏன் உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா?
கிண்டல் ஆகுதா? ஐயா தான் போக சொன்னாரு.
அவர் எதுக்கு போக சொன்னாரு?
சீமக்காளையோட ஜீவானு வந்துதான். அத ஊசி மூலமா நம்ம மாட்டுக்கு போட்டா நல்ல கண்ணுக்குட்டியா பிறக்கும்.
அப்படியா? சீமக்காடை எங்க இருக்கு?
அதான் சொன்னேம்மா, சீமையில இருக்குது.
என்னையா சொல்ற நீ? காளை சீமையில இருக்கு, மாடு மெட்ராஸ்ல இருக்கு. காடை இல்லாம மாடு எப்படியா கருதரிக்கும்?
என்னம்மா நீ எங்க இருக்கிற? பசுவும் காளையும் ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்துக்கவே வேணாமா. நமக்கு எந்த மாதிரி கண்ணுக்குட்டி வேணுமோ அதே மாதிரி காளை ஒண்ணு பிடிக்கணும். அத்தோட ஜீவாணுகளை எடுக்கணும். அத்தை நம்ம மாட்டுக்கு கர்ப்பப்பையில ஊசி மூலமா செலுத்தணும். உடனே கருத்தரிக்கும். அதே காளை மாதிரி நம்ம கண்ணுக்குட்டி கிடைக்குமே.
என்னால நம்பவே முடியலையே.
என்னம்மா நீ பால்காரன், எனக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கு தெரியலையே. காஷ்மீர்ல இருக்கிற பசுவுக்கு கன்னியாகுமரியில இருக்கிற காளை கொடுக்க முடியுமா? உடல் உறவே தேவையில்லை, ஊசியே போதும்.
சரி, நீ சொல்றத பார்த்தா பொண்டாட்டி அம்பத்தூர்ல. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்காமலே பொண்டாட்டி கருதரிக்கலாங்கிற இல்ல?
தாராளமா முடியுமா? ஆனா அது இந்த மனுஷனுக்கு ஒத்து வராதுங்க. சந்தேகம்னு ஒரு வியாதி இருக்குது இல்ல, தனக்கு பிறந்த தன்னுதானா இல்ல வேற யாருதான் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவனா இல்லைங்க, மனுஷன் மனுஷன் தான், மாடு மாடு மாடுதான்.
நீ போய் வேலையை பாரு போ. ஜோரா இருக்கு. காலையில 7 மணி ஆச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க. Hello, good morning. இப்படி எல்லாம் சொன்னா நீங்க எந்திரிக்க மாட்டீங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. கீழே தான் மாமா இருக்காரு. நல்லா இருக்காரு. செய்யுது
இருக்கட்டுமே, அவர் ஏதாவது சொன்னா கேள்வி கேட்பேன். உங்களுக்கு பேரை வேணுமா வேண்டாமா? வேணும்னா என் இஷ்டப்படி விட்டுருங்க. எனக்கு எப்ப வேணா கூட சொல்லுவேன். ஓகே சொல்லிடுவாரு.
ரொம்ப நல்லா இருக்கு. வெக்கம் தானே? சரி, நல்ல புள்ள, நல்லா அப்பா. ஐயோ, விடுங்க. குளிச்சாச்சு. விடுங்க என்ன, விடுங்க. வெக்கம் இல்லைன்னா மாமா கூப்பிடுவேன். மாமா கூப்பிடுவேன். விடுங்க விடுங்க. புடவை எல்லாம் நான் அப்பயே சொன்னேன்ல, குளிச்சுட்டேன்னு சொல்லு.
ஐயோ, நீ குளிக்க கூடாதுங்கிறதான அப்பாவோட கவலை.
இப்ப நீங்க எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
கானாமா கொடு, அப்புறம் எழுந்திருக்கேன்.
அழகா இருக்கு. காலங்காத்தால காணாம போனா எந்திரிங்க.
சில பேரு கடவுள் கும்பிட்டு எழுந்திருப்பாங்க, சில பேர் கையை பார்த்து எழுந்திருப்பாங்க. நான் காணா முனா வாங்கிட்டு தான் எழுந்திருப்பேன்.
நிச்சயம் பண்ணிட்டீங்களா? வேற வழியே இல்லையா? அவ்வளவுதான். இப்ப எந்திரிங்க.
இல்லையே, திக்கல்ல.
கிக்கிலையா? ஏண்டா டேய், அறிவு கெட்டவனே, காலங்காத்தால சொல்லிட்டு இருக்கேன், எந்திரிச்சு போய் குளியேண்டா, போடா.
நீங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் டைரக்டர், உங்களுக்கு நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். அவுட்டோர்ல உங்களை இப்படி பாக்குறதுக்கே ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
కేవలం
ஏன் சார் நான் தான் கேக்குறேன், கொடை பிடிக்க உயரமா ஒரு ஆளை வச்சு கூடாது? என்னமோ நவராத்திரி கொலூர நிக்கிற மாதிரி நிக்கிறானே, யார்?
இன்னைக்கு ஷூட்டிங் நடக்கிறதுக்கு கடன் கொடுத்ததே இவங்க சித்தப்பா 15,000 ரூபாய்.
நமஸ்காரம்
రిహర్సల్ చూడు.
சார். சார் இந்தப்பா, நீ தானப்பா ஹீரோ? இந்த லவ் சீட் எப்படின்னு செஞ்சு காட்டுறேன், அப்படியே செஞ்சிரு. அவுட்டோர் இதெல்லாம் பார்க்க கூடாது, புரியுது சார்? பாத்துக்கப்பா. ప్రియతమా నాను కలిసి తిరుపతికి వెళ్ళి పెళ్లి చేస్తామా ప్రియతమా ప్రియతమా. சார் பாருங்க, இது நல்லா இல்ல. நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், ஒரு ஹீரோயின் கை வைக்கிறீங்க, மாமா சவால் போடுவேன். ஏ சார், நான் செஞ்சு காட்டினா தான் சார் அவனுக்கு புரியும்.
ఎందుకు నీవు చేస్తావు? డబ్బు వేసేది నేనే, నేనే చేస్తాను.
அந்த அலைச்சல.
ఇక్కడ చూడుమా, నీవు నాను కలిసి తిరుపతికి వెళ్ళి పెళ్ళి.
<laughs>
పో, నీ వచ్చేయి పో.
இப்ப ப்ரொடியூசர் செஞ்ச மாதிரி அந்த அழுத்தமும் நெருக்கமும் இருக்கணும். எலும்பு முறிய.
ఏమిటా చెప్తాడే?
இப்படி செஞ்சா அவங்க அப்பா
అయ్యో సరే నీ తూకుమా. అయ్యో అయ్యో చెయ్యి పొడవు ఎంత సార్లు కట్ பண்ணுவாங்க.
என்ன படுதாவாது அவரை தூக்குமா?
மாமகார் கோபப்படுத்தாரு.
సచ్చింది గుర్రం.
இவங்க அம்மா கோச்சுக்குமா?
ఇప్పుడు ఏరా చేసేది?
இப்படி செய்வோம். இவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் போட்டு நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணிடுறேன். என்ன சார் எடுக்கிறது தெலுங்கு படம். இதுல சுமாரா தெலுங்கு தெரிஞ்சவரை நீங்க ஒருத்தர் தான். Hero Punjabi, heroine border, cameraman Malayalam, இந்த சவுண்ட் ஆளு ஆதிவாசி. ஐயோ எப்படிதான் படத்தை எடுத்து முடிக்க
నా సేమిడా స్విమ్మింగ్ పూల్ లో 12 గర్ల్స్ కు నో డ్రెస్, కన్నుకుట్టికి no dress, picture shield double at start.
Film இல்ல, அங்க என்ன என்ன சிரிப்பீங்க?
Film இல்ல.
மேனகா ஒரு ஜோக் சொன்னா நாங்கெல்லாம் சிரிச்சோம்.
பொல்லாத ஜோக் இது எல்லாம் செக்ஸி ஜோக் தானே?
ஏன் உனக்கும் தெரிஞ்சுக்கணுமா?
சீங்க சீங்க. எனக்கு என்ன ஜோக் அது?
ஆமா, காலையில எத்தனை மணிக்கு கூட்டு வந்தீங்க?
5
மேக்கப் போட்டு விட்டாச்சு, ட்ரெஸ்ஸையும் மாட்டி விட்டாச்சு, ஷார்ட் வந்துதா எனக்கு?
என்ன பெரிய ஹீரோனா நீ? முதல்ல
நான் சொன்ன நடிகை தான், அதுக்காக சும்மா உட்காந்துருந்தா எப்படி?
என்ன நீ ரொம்ப பேசுற நீ? நாங்க காசு கொடுத்தாச்சு, கூப்பிடு.
ஆமா, வேலை செய்யாம நான் காசு வாங்க மாட்டேயா? ஷூட்டிங் இல்ல நான் சொல்லு, வீட்டுக்கு போற வேலை இருக்கு.
பெரிய கலெக்டர், அப்படி என்ன பெரிய வேலை வீட்டுல?
விபச்சாரம்.
சார் சார் சீக்கிரம் ஓடி வாங்க சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
నమస్కారమ్మా, బాగున్నావా?
அது பாகுన్నాது. என்ன கவனி சார், இத புடிங்க சார். இது எனக்கு இந்த தொழிலே வேணாம் சார். நான் சாஸ்திரம் படிச்சவங்க குடும்பத்தில வரேன் சார். இந்த பொண்ணை ஒரு கேள்வி கேட்டா நான் விபச்சாரம் பண்ணுவேன் பதில் சொல்றேன் சார்.
டேய் మేనకా பேசு తప్పు తంటా ఏమి చెయ్యదు.
யார் சொன்னது? என்ன இங்க அடிச்சா சார்?
ఎక్కడా?
இக்கடா.
డే నీ మూతి కాలింది, అదంతా ఒక అన్పుడా. ఏమా భోజనం
சாப்பிட்டேன் சார். ஆமா, எதுக்கு சார் இப்படி பாதி தமிழ் பாதி தெலுங்கு ஆயிட்டீங்க?
నా తమిళం దమ్మా, தெலுங்கு படம் తీసి తీసి தெலுங்கும் பாதிதான் வருது, தமிழும் பாதிதான் வருது.
எங்களுக்கு சம்பளமும் பாதிதான் வருது.
அது போதும்டா. ஸ்டார்ட்.
பிலிமே இல்ல, ஸ்டார்ட்னு கத்தீங்கன்னா.
இந்த பாரு, என்ன நீ அப்பல இருந்து எங்க டைரக்டர் பத்தி ஒரு மாதிரியே பேசிட்டு இருக்க?
மாத்தி மாத்தி அடிக்கிறா சார், மாத்தி மாத்தி.
ரெண்டு ரெண்டு ஏன் வண்டி அன்னகாரு வாங்க.
ఏమమ్మా என்ன மாதிரி మాట్లాడతావు? Wedding day, many more happy return.
Beautiful, thank you very much அண்ணா.
మీకు ఇద్దరికి என்ன కాల్ షీట్ இன்னைக்கு?
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜாலியா வெளியில போறோம்.
வெளியே போங்கோ, పెద్ద పార్కులో మంచి డూయిట్ పాడుకో. కావాలా?
உன் சினிமா புத்தி உன்னை விட்டு எங்க போகும்?
అమ్మా మామగారు ఇక్కడ?
என்ன கண்ணுல மருந்து போட்டுட்டு ஹால்ல படுத்துட்டு இருக்காரு.
మామా దాము வந்து ఉండా మీకేమి పూందమల్లి అయ్యా? లేదు లేదు, మద్రాస్ అయ్యనేసి సిస్టర్ சொல்லுச்சு.
லாங் ஷாட்ல எதுக்கு தேடுறீங்க? க்ளோஸ்அப்ல நிறுத்தா உண்டாను.
என்னடா சோழியம் குடும்பம், என்ன விஷயம்?
కొత్త పిక్చర్ எடுத்து எடுத்து நமக்கு குடுமையே లేదు మామా. మామా ఒక చిన్న ఇన్ఫర్మేషన్, ఇప్పుడు కొత్తగా ఒక పిక్చర్ తీసి ఉన్నాను. కాలమాడు ఒక కన్ను కుట్టి పోటుచ్చి, అదే టైటిల్. ఆ కన్ను కుట్టికి డబ్బు ఇవ్వాలా మామా? 1 లక్ష రూపాయలు ఫైనాన్స్ ఇవ్వండి.
செக் புக் அந்த பிரீஃப் கேஸ்ல வச்சிருக்கேன், எடுத்து. ஆமா, எப்ப தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிறதா உத்தேசம்? உங்க அம்மாவுக்கு, அதான் அக்காவுக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன்டா, நான் சாகரத்துக்குள்ள உன்னை எப்படியாவது குடியும் குடுத்தனமா வைக்கிறேன்னு.
నేను ఏమి మామా, తెలుగు పొన్ను అడిగితే నీ తమిళ వద్దంటాది, తమిళ పొన్ను అడిగితే నీ తెలుగు అనేసి చెప్పింది.
என்னதான்டா பண்ண போற?
గుజరాత్కి వెళ్ళి అందంగా ఒక పొన్ను చూడబోతాను మామా. మామా చెక్కులో కయ్యెత్తి వేసేయండి.
ராவன், ராவன் ரெடியா? வெளியே போலாம்.
நான் இப்போ ரெடி. படம் வாங்கிட்டு.
ஓ காட், உனக்கு சொல்லியிருந்தல்ல, மறந்தே போயிட்டேன்.
எனக்கு படம் வாங்கிட்டதுக்கு நீங்க மறந்துட்டீங்களா? முடியாது. கட்டிட்டு வெளியில வரதாதான் பிளான். என் முடிவை நான் நிச்சயமா மாத்திக்கவே முடியாது. போய் படம் வாங்கிட்டு வாங்க. அப்புறம்
இது பாரு, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, வாமா.
வரேனே. உங்களுக்கு புடவையே இல்லாம வரேன்.
இது என்ன பிடிவாதம்?
நீங்க தானே சொல்லிருக்கீங்க பிடிவாதத்துக்கு மறுபெயர் படம் வாங்கிட்டு வாங்க. அது வரைக்கும் அப்படியே நான் படுத்துட்டு
உன்னை சொல்லி குத்தல, தப்பு என்னோடது. போய் வாங்கி.
நிறைய ஜரிகை போட்ட பனாரஸ் புடவை வாங்கிட்டு வரணும். பிங்க் கலர் வேணும்.
మాపల గారు సంగతి దగ్గర చెప్పేసి ఊరికి పోతాను. ఓహో, వెడ్డింగ్ డేయా? సంగతిని చూసేసి చెప్పేసి పోతాను.
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? தங்கச்சிக்கிட்ட நானே சொல்லிடுறேன். நீங்க
అయ్యయ్యో, ఇంత దూరం వచ్చి తంగచ్చి కైல సొల్ల
ஐயோ, தங்கச்சிக்கே தாங்க முடியாத தலைவலி, பயங்கரமா படுத்துட்டு இருக்கிறான். சாப்பிடுறது தாமு, படத்தை வாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் பாரு, வாங்க வாங்க.
రండి రండి, నా పిక్చర్ బాగా పోతున్నావు. ఎందుకంటే స్విమ్మింగ్ పూల్ లో 12 కన్ను గుట్టికి కూడా డ్రెస్ లేదు. రండి.
இல்லம் சங்கீதம்,
ராகம் சம்சாரம்,
அவள் நாயகன்.
பிள்ளை சிருங்காரநாதம்.
இல்லம் சங்கீதம்,
அதில் ராகம் சம்சாரம்.
அவள் நாயகன் பாவம்.
பிள்ளை சிருங்காரநாதம்.
எல்லாம் பெண்ணாலே என்று முன்னோர் சொன்னார்கள், எல்லாம் பெண்ணாலே என்று முன்னோர் சொன்னார்கள். அந்த பெண்மை என்றும் மேன்மை அல்லவோ?
மேதை என்றாலும் மங்கை மேதை என்றாலும் அந்த பெண்மை என்றும் அல்லவோ.
ஏதோ உண்மை சொன்னேன் கோபம் வந்ததோ?
கொஞ்சம் மாற்றிச் சொன்னேன் சொல்லக்கூடாதோ?
சங்கீதம்
அதில் ராகம் சம்சாரம்.
அவள் நாயகன் பாவம்.
பிள்ளை சிருங்காரநாதம். lakshmi வந்தாளாம் வீட்டில் தீபம் வைத்தாளாம். lakshmi வந்தாளாம் தீபம் வைத்தாளாம். சின்ன பிள்ளை போல துள்ளி நின்றாளாம்.
சிவனும் வந்தானாம் அங்கே குமரன் வந்தானாம், எங்கள் இன்பம் அவள் கொண்டானாம்.
கண்ணே பிள்ளை ஒன்று கையில் கொண்டு வா.
கண்ணா கொள்ளை இன்பம் அள்ளி கொண்டு வா. பொன்னை தந்தாலும் கோடி தந்தாலும் இந்த காதல் தேவன் உள்ளம் போதுமே.
என்னை தந்தேன் நான், என்றும் உன்னை தந்தாய் நீ. இந்த இன்பம் போன காலமே.
நானும் ராமன் கண்ணில் சீதை அல்லவோ?
வாழ்க்கை சீதை சொல்லும் பாதை அல்லவோ? ராகம் சம்சாரம்,
அவள் நாயகன் பாவம்,
பிள்ளை சிங்காரநாதம்.